கிராப்ட் கவுன்சில் ஆப் தமிழ்நாடு சார்பாக சரங் 2025 எனும் கோடைகால கண்காட்சி இன்று கோவை லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் உள்ள லூலு வணிக வளாகத்தில் துவங்கியது. கிராப்ட் கவுன்சில் ஆப் தமிழ்நாடு சார்பாக 2 நாட்கள் நடைபெறும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியானது சரங் 2025 எனும் தலைப்பில் இன்று துவங்கியது. உள்நாட்டு பூர்வீக நெசவு முறை, நிலைத்தன்மையான கைவினை கலைஞர்களின் வடிவமைப்புகள் கூடிய பல்வேறு பொருட்கள் இடம் பிடித்துள்ள இக்கண்காட்சி கோவை லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் உள்ள லூலு வணிக வளாகம் அருகே துவங்கப்பட்டது. தமிழ்நாடு கிராஃப்ட் கவுன்சில் அமைப்பின் சார்பாக நிதி திரட்டும் நோக்கத்தில் சரங் 2025 எனும் கோடைக்கால கண்காட்சியாக இக்கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள கைவினை கலைஞர்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக இந்த கண்காட்சியாக தொடர்ந்து 37வது ஆண்டாக செயல்பட்டு வருகின்றது. சென்னையில் உள்ள இந்திய கிராஃப்ட் கவுன்சில் அமைப்பின் அங்கீகாரம் பெற்றுள்ளதன் வாயிலாக உலக கைவினை கவுன்சில் அங்கீகாரத்தையும் இக்கண்காட்சி பெற்றுள்ளது. குறைந்த காலத்தில் கோவை மக்களின் ஆதரவை பெற்றுள்ள இக்கண்காட்சி கோவையில் 4வது ஆண்டாக நடைபெற்று வருகின்றது. இக்கண்காட்சியிலிருந்து நாம் பெறும் ஒவ்வொரு பொருட்களும் நெசவாளர்கள், கைவினை கலைஞர்கள் மற்றும் ஆடை வடிவமைப்பாளர்களிடமிருந்து நேரடியாக பெறுவதை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. ஜவுளி பொருட்கள், சேலை, ஆண்களுக்கான ஆடைகள், பெண்களுக்கான ஆடைகள், குழந்தைகளுக்கான ஆயத்த ஆடைகள், வீடு, தோட்டங்களுக்கான அலங்கார செராமிக் வகைகள், காலணி வகைகள், உதிரி பாகங்கள் போன்றவைகள் இடம் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.